கட்டுமான பொருட்களின் விலை ஏற்றத்தை கண்டித்து ஒருநாள் வேலை நிறுத்தம் அகில இந்திய கட்டுனர் சங்கம் அறிவிப்பு. அகில இந்திய கட்டுனர் சங்கத்தின் மாநில அளவிலான கூட்டம் தமிழ்நாடு, புதுச்சேரி, அந்தமான் நிக்கோபார் தலைவர் ஐயப்பன் தலைமையில் திருச்சியில் இன்று நடைபெற்றது. கூட்டத்தில் தமிழ்நாடு நெடுஞ்சாலை கான்ட்ராக்டர்கள் கூட்டமைப்பின் மாநில தலைவர் திரிசங்கு, திருச்சி மைய சேர்மன் சுப்பிரமணி, மாநில செயலாளர் வெங்கடேசன், பொருளாளர் ஆனந்தன், ஒருங்கிணைப்பாளர் சித்தார்த்தன், செயலாளர் TN Sivakumar, துணை ஒருங்கிணைப்பாளர் ரமேஷ், திருச்சி செயலாளர் நசூருதீன், பொருளாளர் ஜெயராமன் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பின்னர் தமிழ்நாடு, புதுச்சேரி, அந்தமான் நிக்கோபார் தலைவர் ஐயப்பன், தமிழ்நாடு நெடுஞ்சாலை கான்ட்ராக்டர்கள் கூட்டமைப்பின் மாநில தலைவர் திரிசங்கு ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தனர். ஜல்லி, எம்சான், கிரஷர் டஸ்ட் உள்ளிட்ட பொருட்களின் விலை 3 மடங்கு உயர்ந்துள்ளது. கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இவ்வாண்டு கட்டுமானங்கள் எண்ணிக்கை 50% குறைந்துள்ளது. இதனால் லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை இழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. மேலும் அரசின் கனவு திட்டங்கள் பல முடங்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. கட்டுமான பொருட்களின் விலையேற்றத்தால் கடுமையான விளைவுகளை சந்தித்து வருகிறோம். எனவே வரும் காலங்களில் டெண்டர்களை தவிர்ப்பதற்கு முடிவெடுத்துள்ளோம். தமிழகத்தில் ஏறத்தாழ 2000 கல் குவாரிகள் செயல்பட்டு வருகின்றன. ஏற்கனவே 50% கல் குவாரிகள் மூடப்பட்டு விட்டதால் ஜல்லி, எம்சான் தட்டுப்பாடு ஏற்பட்டு 3 மடங்கு விலை உயர்ந்துள்ளது. எனவே கட்டுமான பொருட்கள் விலை ஏற்றத்தை கட்டுப்படுத்த உடனடியாக ஒழுங்குமுறை ஆணையம் அமைக்க வேண்டும். இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகம் தழுவிய ஒருநாள் போராட்டமும் அடையாள வேலை நிறுத்த போராட்டத்திலும் ஈடுபட உள்ளோம் என தெரிவித்தார்.
தமிழ்நாடு முழுவதும் கனிம பொருளின் விலை இந்த வருடத்தில் மட்டும் 3 முறை உயர்ந்திருக்கிறது. இந்த கடுமையான விலை உயர்வினால் நாங்கள் அரசாங்கத்திலும் மற்றும் பொதுவாக தனியார் துறையிலிருந்து எடுத்திருக்கின்ற வேலைகளை செய்து முடிக்க முடியாத நிலையில் இருக்கின்றோம். வேலைகளை நிறுத்த வேண்டிய சூழ்நிலைக்கு உருவாகின்றோம். அதனால் தமிழகம் முழுவதும் உள்ள தொழிலாளர்களுக்கு வேலை இழக்கும் நிலை ஏற்பட இருக்கின்றது. இந்த விலை ஏற்றத்தை அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு செல்லும் விதமாக மாநிலம் தழுவிய உண்ணாவிரத போராட்டமும் ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தமும் செய்ய இருக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து மறு முன்னேற்றம் இல்லை என்றால் தொடர் வேலை நிறுத்த போராட்டம் மற்றும் ஒப்பந்த டெண்டர்களை தவிர்ப்பதாகவும் முடிவெடுத்திருக்கின்றோம். அரசாங்கம் இதிலே முழு கவனத்தை செலுத்தி அரசு துறை ஒப்பந்தக்காரர்களையும் தனியார் துறை ஒப்பந்தக்காரர்களையும் காப்பாற்றுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஒரு கமிட்டி வைத்திருக்கும், மாநில அளவில் ஒரு கமிட்டி வைத்திருக்கின்றோம். நாளை பேசி விரைவாக அது அறிவிக்கப்படும்.
125.
எங்களுடைய மாநில தலைவர் அறிவித்தது போல கடுமையான விலை உயர்வை, கட்டுமான பொருட்கள் விலை உயர்வு உயர்ந்திருக்கின்றது. குவாரிகள் அதிகமாக மூடப்பட்டுள்ளதால் குவாரிகள் எண்ணிக்கை குறைந்து 8 மணி நேரம்தான் குவாரி இயக்க வேண்டும் என்ற நிலை இருப்பதால் கட்டுமான பொருட்கள் 100% 50% மட்டும்தான் கிடைக்கிறது. அதனால் விலையேற்றம் இருப்பதாக குவாரி சங்கங்கள் தெரிவிக்கிறார்கள். அரசு ஒப்பந்த பணிகளை செய்கின்ற எங்களுக்கு வருகின்ற ஏப்ரல் மாதம் ஷெட்யூல் ஆஃப் ரேட்டில் மார்க்கெட் ரேட்டுக்கு ஏற்றி தரும் வரை வேலை நிறுத்த போராட்டத்தை கொண்டு வருவதாக நாங்கள் அடையாள வேலை நிறுத்தத்தை 20ஆம் தேதிக்குள் சென்னையிலும் அதைத் தொடர்ந்து மாவட்ட அளவிலும் நடத்துவதற்கு தயாராக இருக்கின்றோம். ஷெட்யூல் ஆஃப் ரேட்டில் மார்க்கெட் ரேட்டு வேண்டும். குவாரிகள் அதிகமாக திறக்கப்பட வேண்டும். குவாரிகளுக்கு உள்ள கட்டுப்பாடுகளை தளர்த்தி தருமாறு இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.
சிமெண்ட்
இல்லை, சிமெண்ட் இல்லை, இது வந்து ஜல்லி மணல்
ஜல்லி,
கல்குவாரி.
தான். இது ஆர்டிஃபிஷியலாக ஏற்றலை.
சரி, கட்டுமான பொருள்னா சிமெண்ட் சேர்த்து தானே வரும்?
இல்லை, சிமெண்டெல்லாம் விலை ஏறல.
விலை ஏறல. என்னென்ன
ஜல்லி, M sand, crusher powder, wet mix, quarry பொருட்கள் மட்டும்தான் விலை ஏறுது.
ஜல்லி சம்பந்தமான பொருள்கள், வெட்மிக்ஸ்
தமிழ்நாட்டில் மட்டும், மற்ற மாநிலங்கள்லாம் இல்லைங்களா?
தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஏறுது. அதை 8 மணி நேரம் மட்டும்தான் ஓட்டணும்னு சொல்கிறது. அந்த இண்டஸ்ட்ரி வந்து அது வந்து மெக்கானிக்கல் இண்டஸ்ட்ரி கிடையாது, லேபர் இண்டஸ்ட்ரி. நைட்டில் நாங்கள் ஜல்லிலாம் கொண்டு வந்து வச்சாதான் ஓட்ட முடியும். 12 மணி நேரம் ஓட்டணும், 8 மணி நேரம் ஓட்டி அதை ப்ரொடக்ஷன் பண்ணி பொதுமக்களுக்கு சப்ளை பண்ண முடியல. அதனால் அவங்க ஒரு பக்கம் விலை.
எத்தனை குவாரி இருக்கு சார்?
தமிழ்நாட்டில் ஒரு டிஸ்ட்ரிக்ட் குறைஞ்சது ஒரு 50 குவாரி இருந்த இடத்துல இப்போ 12 குவாரி தான் இயங்குது.
25 குறையுது.
ஒரே இது குவாரியை மூடி இருக்கிறாங்க. சமூக ஆர்வலர்கள் அப்படின்ற போர்வையில் அவங்க ஒரு பக்கம் பெட்டிஷன் கொடுத்து குவாரியை மூடுறாங்க. அதனால் இண்டஸ்ட்ரி வந்து நலிவடைந்துக்கிட்டே போகுது. இந்த அரசாங்கம் தலையிட்டு ரெண்டு பக்கமும் எங்களை சரி செய்து, ஒரு தேர்தல் நேரம், அதனால் எங்களை வந்து பொதுமக்கள் அதிகமாக பாதிக்கிறாங்க, வீடு கட்டுறவங்க ரொம்ப பாதிக்கிறாங்க. அதனால் குவாரியை அதிகமாக திறக்கணும், ஒப்பந்தக்காரர்களுக்கு ஷெட்யூல் ஆஃப் ரேட்டில் ஏற்றி தரணும். ஒழுங்குமுறை ஆணையம் கட்டுமான பொருட்களை ஆண்டுக்கு ஒரு முறை ஏற்றுவதற்கு மற்ற மாநிலங்கள் இருப்பது போல ஒழுங்குமுறை ஆணையம் அமைக்க வேண்டும் என்பது கட்டுமான பொருட்களுடைய
எதுக்கு சார்?
விளையாட்டு
விலையேற்றத்தை கட்டுப்படுத்தி ஒழுங்குமுறை ஆணையம் ரெகுலேஷன் அத்தாரிட்டி ஒன்றை நியமிக்க வேண்டும் என்று நாங்கள் பல ஆண்டுகளாக கேட்டிருக்கிறோம். அதை இந்த முறை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் செய்து கொடுப்பார் என்று நம்பிக்கையோடு.
அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கின்றோம். அரசு பரிசீலிப்பதாகவும் கூறி
கொண்டு செல்வதற்காக தான் இந்த கூட்டம்.
20ஆம் தேதி அடையாளம் உண்ணாவிரதம்.
மீண்டும் ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருக்கோம்.
கொண்டு செல்வதற்கு தான் இந்த கூட்டம்.
இப்போ மீண்டும் அவருடைய கவனத்திற்கு கொண்டு செல்வதற்கு தான் சென்னையிலே ஒரு உண்ணாவிரதமும் அடையாள வேலை நிறுத்தம்
இந்த கூட்டம்
20ஆம் தேதி வர
20ஆம் தேதிக்கு முன்பாக
தேதிக்குள்ளர முன்பாக என்ன என்ன
டேட்
டேட் எங்கள்
முடிவாகல?
10,000 கோடிக்கு மேலே வேலை சாலை பணி நடக்குது.
உயர்மட்ட குழு நாளை கூடி தேதி
திடீர் 10,000 கோடிக்கு மேலே சாலை பணிகள் நடக்குது.
ஒரு மாவட்டத்துக்கு 12 குவாரி இயங்குகிறது.
திடீர் இப்போ வந்து 2 மடங்கு ஜல்லி விலை ஏறி
தமிழ்நாடு முழுவதும் 2000 கோயிலை இயங்குகிறது.
2000 ரூபாய்க்கு யூனிட் விட்டது 4000 ரூபாய் ஆக்கிட்டாங்க. அப்படிங்கிறப்ப செட்டில் ஆஃப் ரேட்டில் கட்ட முடியாது.
போராட்டத்தில் எவ்வளோ பேர் பங்கேற்கிறாங்க? எவ்வளோ மாதிரி என்ன மாதிரி பாதிப்பு?
அந்த வேலையை வந்து எப்படி எடுத்தவங்க அந்த ரேட்டு தான் அவங்க கொடுக்குறாங்க.
1500 பேர் தமிழ்நாடு முழுவதும் உண்ணாவிரத
3 முறை ஏறி
ஆமாம், 3 முறை ஏறி இருக்கு.
போராட்டத்திற்கு தயாராக இருக்கின்ற ஒப்பந்தக்காரர்கள்.
அதுல எவ்வளவு
நாங்கள் இதிலே பொதுமக்களை சேர்க்கவில்லை, ஒப்பந்தக்காரர்கள் மட்டும்தான் நடத்துகிறோம்
முதல்ல வந்து இல்லை யூனிட் வந்து ஆமாம்,
தனியார் கட்டுமானம்,
இதில் என்ன மாதிரி பாதிப்புலாம் இருக்கு?
அதாவது
போராட்டம்.
போராட்டத்தினால என்ன மாதிரி
எவ்வளோ பெரிய
அரசாங்க வேலை பாதிப்படையும்.
அரசாங்க வேலைகள் மார்ச் மாதத்திற்குள் முடிக்க வேண்டிய திட்டப்பணிகள், மாண்புமிகு முதலமைச்சருடைய கனவு திட்டங்கள், முதலமைச்சருடைய சாலை பணி திட்டங்கள் அனைத்தும் முடங்குகின்ற சூழ்நிலையை உருவாக்கிட்டோம்.
ஆரம்பத்தில் இப்போ எங்களுக்கு 1080 ரூபாய்க்கு விற்று, அப்புறம் திடீர்னு அப்புறம் 2500 ஆக்குனாங்க, அப்புறம் 3000 ஆக்குனாங்க, இப்போ 4000
நீங்க போராட்டம் நடத்துறதுக்கு முன்னாடி எதுவும் பேச்சுவார்த்தைக்கு எதுவும் தயாரா இருக்கீங்களா?
3000 4000
இன்னும் நாங்கள் அதுக்கு போகல.
போராட்டம் பண்ணாதானே பேச்சுவார்த்தை கூப்பிடுவாங்க.
4500.